இந்த டிடி அவங்க சாப்பிட்டாங்க, இந்த மூசி போன சாம்பார், இதெல்லாம் சிறப்பான காலை உணவு.
அது சூப்பரா இருக்கு சொன்னாங்க டிடி. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
ஐயா உப்புமா கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு கேட்டால் காலை உணவு போடுறோம், மதிய உணவு போடுறோம், மாலை உணவு போடுறோம். நீ திமுக வந்து இன்னும் ஒரு 3 வேளை பட்னிங்கிறத ஒழிக்கவே இல்லை, காலை பட்னிங்கிறத ஒழிக்கவே இல்லை. பட்னி போட்டு தான் அனைத்து மக்களையும் வச்சு நடத்துது. எங்கள் கட்சியில் rajmohan இருக்காங்க, எங்கள் கட்சியில் aadhavarjuna இருக்காங்க, இவ்வளவு பேர் இருந்தோம். Seeman கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியுதா அவங்களால? இவர் இன்னும் தேர்தல்லையே ஒரு தேர்தல் கூட சந்திக்கல. ஆனா அதுக்குள்ள பிரசாந்த் கிஷோர் அவர்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டாரு. இவர்கிட்ட ஒரு கொள்கையும் இல்லை, ஒரு மாற்றத்தையும் இவர் உண்டாக்க போறது கிடையாது. கண்ணு முன்னாடியே ஒரு திமுகவா அதிமுகவா உருவெடுக்கிறாரு. அணில் கத்துறது இனிமையா இருக்கும், கதறெல்லாம் கேட்காது. அது அணிலுக்கு எப்படிங்க பேச தெரியும்? கூ கூ கூன்னு கத்தும், அது இனிமையா தான் இருக்கும். கலைஞர் அவர்கள் திராவிட நாடு எங்க இருக்குன்னு கேட்டப்ப பாட நாடு தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும் அப்படின்னு இருக்காரு. மலைகளின் மாநாடுன்னு போட்டு தாங்கினால அவனை கூப்பிட்டு கேளுங்க, மலைகளின் மாநாடு எதுக்குப்பா நடத்துறாரு, நீங்க ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? இல்ல இல்ல நாங்க எதிர்க்கிறோம். ஏன் எதிர்க்கிறீங்க? Seeman பண்றதை நாங்க எதிர்க்கிறோம்.
கேக்குறேன்னா Seeman அவர்கள் ஃபார்ச்சுனர்ல போறாரு, அவர் சம்பாதிச்சது எல்லாமே
ஐயா, ஒரு ஃபார்ச்சுனர் கார் என்பது ஒரு நடுத்தர குடும்பம் வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபார்ச்சுனர் கார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஃபார்ச்சுனர் கார் நடத்துற குடும்பம் பேர் சொன்னா பயமா இருக்கு அவங்களுக்கு.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து லேண்ட் ரோவர் கார்ல போறாரு, அது யார் ஜாகுவார் கார்ல போறாரு, அது யார் அவங்க கலைஞர் வாங்கி கொடுத்ததா?
இத்தனை ஆண்டு காலமா அவங்க ஆட்சியில இருந்திருக்காங்க.
அப்ப அவ்வளவு நேரம் கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு சொல்லுவீங்களா?
நீங்க சொல்லிக்கோங்க. நாம் தமிழர் Seeman அவர்கள் வந்து கூட்டணி வைப்பாரா
கண்டிப்பா வைப்பாரு, 2026 வைப்பாரு, மக்களோட கூட்டணி வைப்பாரு.
மக்கள் கூட?
உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு போய் எல்லாத்தையும் கேட்கிற மாதிரி, நீங்க எந்த கட்சியோட கூட்டணி வைப்பீங்க, நீங்க எந்த கட்சியோட கூட்டணி வைப்பீங்க, நீங்க எந்த கட்சியோட கூட்டணி வைப்பீங்க, இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தா அந்த மனுஷன் எத்தனை கட்சி எத்தனை மீடியாட்ட சொல்லுவாரு?
நீங்க இப்படி சொல்றீங்க எல்லாருமே வரணும் ஒன்னா வரணும்னு. எங்க கட்சியில இருக்கவங்க பாதி பேர் போயிட்டு தானே இருக்காங்க,
ஐயா ஏதோ ஆதாரம் சரியான போதுமான ஆதாரம் வச்சுக்கிங்களா?
யாரும் போலன்னு சொல்றீங்களா நீங்க?
இல்ல குண்டோடு விலங்குகள், குண்டோடு நாய் குண்டோடு விளங்குனாங்களா, இல்ல சிங்க குண்டோடு விளங்குனாங்களா?
இளைய பாரதியர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் யாருன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த Seeman. நீங்க செந்தமிழ் Seeman அவர்களை நினைச்சுக்காதீங்க, இவர் குட்டி Seeman, ஸ்டாலின் பாரதி. வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கும். இப்போ சமீபத்தில் திமுகவினர் நடத்தின கல்வியில் சிறந்தது தமிழகம் அப்படின்னு பார்த்தீங்களா நீங்க?
முழுசெல்லாம் பார்க்கல, ட்ரோல் பண்ணியிருந்தாங்கல்ல, டிடிஏ ட்ரோல் பண்ணியிருந்தாங்க.
இல்லை, ட்ரோல் பண்ண மாதிரி தெரியல. எப்படின்னா எல்லாம் அவ்வளோ ஒரு சென்டிமெண்ட்டாக பேசியிருந்தாங்க. இந்த கவர்மெண்ட் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருந்தாங்களே, அது உண்மைதானே? அது நீ பார்க்கணும்.
எது உண்மை? எந்த கவர்மெண்ட் சூப்பரா பண்ணுது?
இப்போ திமுக ஆட்சி தான்
திமுக ஆட்சி ரொம்ப சூப்பராக இருக்குங்களா?
நல்லா தானே பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன நல்லா பண்ணாங்க எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இது இந்த பல்லி, புழு, பூச்சி, வண்டு, இந்த மூசி போன சாம்பார், இந்த டிடி அவங்க சாப்பிட்டாங்க இந்த மூசி போன சாம்பார், இதெல்லாம் சிறப்பான காலை உணவு.
காலை உணவு அவர் தான் எடுத்துட்டு வந்திருக்காரு. அது சூப்பரா இருக்கு சொன்னாங்க டிடி. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
ஐயா உப்புமா கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு கேட்டால் காலை உணவு போடுறோம், மதிய உணவு போடுறோம், மாலை உணவு போடுறோம். நீ நேற்று கூட எங்கள் அம்மா வந்து உப்புமா சாப்பிட்டேன், அம்மா உப்புமா அப்படின்னு கடைசியில் சேமியா உப்புமா தான் செஞ்சு போட்டாங்க, வேறு வழி இல்லை. இருந்தாலும் நம்மளுக்கே உப்புமா சாப்பிட பிடிக்குது. நாள்தோறும் அந்த பச்சிளம் குழந்தைங்களுக்கு உப்புமா உப்புமான்னு கொடுக்குறது ஒரு தவறு. ஏன்னா உலகத்தில் எவ்வளோ உணவு இருக்குது, இட்லி தோசை தமிழருக்கு எவ்வளோ உணவு இருக்குது. அப்படி இருக்கும்போது சரி கொடுத்துட்டு போ அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் இவங்க சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டு வந்து அதுக்குள்ளே உக்காரல, வண்டா வந்து அந்த அரிசி கெட்டு போயிடுச்சுன்னு வந்து உக்காரல. அந்த அரிசியை நம்ம சுவைக்காம போகிறோமே, அந்த ரவையை நம்ம சுவைக்காம போகிறோமே, எவ்வளோ உலகத்தரமான ரவை அது, எவ்வளோ உலகத்தரமான சேமியா அது, எவ்வளோ அருமையான சம்பா ரவை அது. அப்படியே Tamilnadu டில் பாலந்தேனும் ஐயா Udhyanidhi ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்தில் ஓடுது இல்லை Tamilnadu டில் இருக்கக்கூடிய அனைத்து ஆறுகளையும். அதுபோல் இங்கே அப்படியே அந்த அரிசியை நம்ம சுவைக்காம அந்த ரவையை நம்ம சுவைக்காம போகிறோமே அப்படின்னு பல்லி அந்த ரவையை பார்த்துட்டு ஆசைப்பட்டு அதில் விழுந்துச்சான். எப்படிலாம் கதை விடுறாங்க பாருங்க, அந்த மாதிரி அந்த பல்லி விழுந்துச்சான். அவங்களும் கவனிக்காம பல்லியோட செஞ்சுட்டாங்களாம்.
நீங்க வந்து எப்படின்னா அந்த உணவை வந்து நீங்க இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது.
இப்பதான் கண்டுபிடிக்கிறீங்களா?
இல்ல எப்படின்னா எவ்வளவு பேர் வந்து சாப்பிட முடியாம வந்து காலைல சாப்பிடுறாங்க, அது உங்களுக்கு தெரியல. ஆனா நீங்க வந்து அந்த உப்புமா வந்து இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி விமர்சனம் மட்டும் நீங்க பண்றீங்க.
எவ்வளோ பேர் சாப்பிட முடியாம தான் இன்னும் திமுக வந்து இந்த மண்ணில் கேட்டால் திராவிட சிந்தனையை விதைச்சிட்டோம். அண்ணாவினுடைய நல்லாட்சி, கலைஞருடைய நல்லாட்சி, அடுத்து அப்பாவினுடைய நல்லாட்சி, அதுக்கடுத்து சித்தப்பாவினுடைய நல்லாட்சி, அதுக்கப்புறம் அண்ணனுடைய நல்லாட்சி, இவங்க எல்லாருடைய வரப்போகிற நல்லாட்சி, இவங்க எல்லாரும் இருந்த நல்லாட்சியில் திமுக வந்து இன்னும் ஒரு 3 வேளை பட்னிங்கிறத ஒழிக்கவே இல்லை, காலை பட்னிங்கிறத ஒழிக்கவே இல்லை. பட்னி போட்டு தான் அனைத்து மக்களையும் வச்சு நடத்துது.
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை சீமானே இந்த அளவுக்கு ஏன் விமர்சிக்கிறாரு? நம்ம பார்க்குறோம் தொடர்ச்சியா இப்ப சனிக்கிழமை அதுவுமா போயிட்டு வர்றாரு நம்ம தவெக தலைவர் Vijay அவர்கள். ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி விமர்சனமே அப்படியே ஒரு மாதிரி கடினமா இருக்கு. ஏன் அது மாதிரி?
கடினமாக இருக்குதுங்களா? இருக்கட்டும். ஏன்னா நம்ம சொல்றது என்னன்னா, இவங்க சொல்றாங்க எங்க கட்சியில பிரசாந்த் கிஷோர் இருக்காங்க, எங்க கட்சியில ஜான் ஆரோக்கியசாமி இருக்காங்க, எங்க கட்சியில ராஜ்மோகன் இருக்காங்க, எங்க கட்சியில ஆதவர்ஜுனா இருக்காங்க, இவ்வளவு பேர் இருந்தோம். Seeman பேசுற ஒரு கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியுதா அவங்களால? முடியாது, தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு அழுத்தம் என்கிறது கொடுக்கப்படுதா? அவ்வளோ அழுத்தம் கூட கிடையாது. அவ்வளோ அரசியல் என்பது கற்பிக்கப்படுகிறது. அந்த கற்பிப்பதற்கே அவங்களால தாங்க முடியல. அதாவது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு தெளிவான அரசியலை கொண்டு வாங்க அப்படிங்கிறோம். இவ்வளவு நாள் தெளிவான அரசியலை வந்து நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்போ வந்து நான் தெளிவான அரசியலும் இல்லை, தெளிஞ்ச அரசியலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டுத்தையும் கலந்து பிரியாணி கொஞ்சம், கறி குழம்பு கொஞ்சம், சாம்பார் கொஞ்சம், மோர் கொஞ்சம், ரசம் கொஞ்சம், ஊரில் இருக்கிற எல்லா குழம்பையும் கலந்து ஒரு குழம்பு விடுவாங்க. அந்த மாதிரி நல்லாவும் இருக்காது. ஒரு குழம்பு உப்பு அதிகமாக இருக்கும், ஒரு குழம்பு உப்பு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி கேவலமான ஒரு குழம்பு உண்டாக்கிட்டு இதுதான் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அரசியலும் பண்ணுறது இல்லை. அவங்க இன்னும் ரசிகர் கூட்டமாகவே இருக்காங்க, இவர் இன்னும் நடிகராகவே இருக்காரு. எல்லாம் எப்போதான் ஒன்றிணைவாங்க, இவங்கெல்லாம் எப்போதான் அரசியல் மையப்படுவாங்க, எல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் நான் சொல்கிறது நிச்சயமாக என்ன அப்படின்னா, அந்த அங்கே இருக்காங்க இல்லையா பெரிய ரசிகர் கூட்டம், அவங்க வந்து அரசியல் மையப்படும் பொழுது அவங்களுக்குன்னு என்று ஒரு தெளிவு வரும்பொழுது அவங்க நிச்சயமா தமிழ் தேசியத்துல தான் பயணிப்பாங்க.
நீங்க வந்து எப்படின்னா இது பயம் மாதிரி இருக்கு. செந்தமிழன் Seeman அவர்களுக்கு வந்து Vijay பார்த்தா பயம், அதனால தான் இப்படி பேசுறாங்க அப்படின்னு நம்ம சமூக வலைத்தளத்துல நம்ம பார்க்க முடியுது.
நாங்களாம் ஏன் அதாவது நாம் தமிழர் கட்சியா அவரை பற்றி ஏன் போயிடணும்?
இல்லை யங்ஸ்டரோட ஓட்டு ஃபுல்லா இல்லை, முன்னாடி வந்து யங்ஸ்டரோட ஓட்டு எல்லாமே Seeman அவர்கள் தான் போச்சு.
அண்ணன் இடும்பாவனம்
இப்போ அப்படியே வந்து தாவேக்காவுக்கு போறதுனால பயமா?
அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் அவர் மட்டும் சொல்லலை, ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் அதான் சொல்றாங்க. இது வந்து உதிரிகளால் விழுந்த வாக்குகள் அல்ல. மீண்டும் சொல்றேன், உதிரிகளால் விழுந்த வாக்கு என்பது நாம் தமிழர் கட்சிக்கு அல்ல. ஒவ்வொருத்தரும் ஓட்டு போடுற ஒவ்வொருத்தரும் கொள்கையை உணர்ந்து கோட்பாடை உணர்ந்து Seeman வந்தா நல்லா இருக்கும், அவர் நிறுத்துற ஒரு வேட்பாளர் இருந்தா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உணர்ந்து தான் ஓட்டு போடுறாங்களே தவிர அப்படின்னு யாரும் ஓட்டு போடுறதே கிடையாது.
இல்லை, இன்னைக்கு கூட வந்து தாவேக்காவினர் தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க அண்ணன் மைக் எடுன்னு சொன்னாரு, அதனால தான் நான் வந்து 71 பேரை கூட்டு போயிட்டு பூத்துல ஓட்டு போட வச்சேன், அந்த மாதிரிலாம் பேசுறாங்க.
ஐயா ஒரு பிரபலமான அரசியல் விமர்சகர் பல சேனல்கள்ல அவர் பேட்டிலாம் கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்டேன், ஐயா Vijay அவர்கள் வந்து இந்த மாதிரி மைக்கு தூக்கி இது பண்ணல, அவருடைய பாட்டு மூலமா நாம் தமிழர் கட்சிக்கு ஏதாவது ஒரு பெரிய வாக்கு வித்தியாசம் ஏதாவது நடந்திருக்கா? இல்லை, அதெல்லாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு வழக்கமாக மாறுற ஓட்டு தான் அது, அது வழக்கமாக வளர்ற ஓட்டு தான், அது கண்டிப்பாக சிறப்பாக வளர்ந்து வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்கள் நாம் தமிழராக தான் வரணும் வாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vijay போட்டால் மட்டும்தான் வரணும், அவங்களுடைய தொண்டர் போட்டால் தான் வரணும், அப்போ தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 1 2 3 7 அதுலேருந்து 8 8.5 இப்போ வந்து அங்கீகாரம் வாங்கியிருக்க முடியாது. யாரை நம்பியும் அவங்க நிற்கல. தமிழர்களான தமிழர்களை நம்பி தான் தமிழர்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, தமிழ் தேசியத்தை உணர்றவங்க எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நம்பி தான் அவங்க நிற்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, யாரையும் அப்படி நம்பலை, நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்னு தான் பிரசாந்த் கிஷோர் கூப்பிட்டு வந்திருக்காரு. 15 ஆண்டு காலத்துல ஐயா Seeman அவர்கள் எந்த ஒரு அரசியல் விமர்சகர்களையோ இல்லை இந்த பிரசாந்த் கிஷோர் போன்ற நபர்களையோ யாரையுமே அழைச்சிக்கிட்டு வரல, தனியா நின்று களம் காண்றாரு. புரியுதுங்களா? இவர் என்ன பண்றாரு, இவர் இன்னும் தேர்தல்லையே ஒரு தேர்தல் கூட சந்திக்கல, ஆனா அதுக்குள்ள பிரசாந்த் கிஷோர் அவர்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டாரு, கட்சிக்கு செலவு பண்றாரு. அப்ப நீங்க என்ன பண்றீங்க, மறைமுகமான ஒரு திமுகவை முன்னெடுக்கிறீங்க, உருவாகுறீங்க கண்ணுக்கு முன்னாடி. திமுக அப்படிதான் ஆர்த்தி எடுத்தா தட்டில் காசு வைப்பாங்க, அதிமுக காசு வைப்பாங்க. நீங்களும் இப்போ அதே தானே பண்றீங்க.
அப்ப நீங்க எந்த வகையான மாற்றத்தை குறிக்கிறீங்க? மாற்றம் மாற்றம்னா ஒரு கொள்கையிலிருந்து இன்னொரு கொள்கை மாறுறதா மாற்றம். Congress இருந்தது, Congress உக்கு தேசிய கொள்கையை அது பின்பற்றிட்டு இருந்தது. அதை உடைச்சி நாங்கள் மாநில கொள்கையை பேசுவோம் அப்படின்னு திராவிடம் சொல்லிக்கிச்சு. ஆனால் இது வரைக்கும் பேசுனதில்லை, பேசுவோம் அப்படின்னு சொல்லி அது வந்தது. இப்ப திராவிடன்ற ஒரு கொள்கை இல்லை, அது பொய் அப்படின்னு உடைச்சி தமிழ் தேசியம் வருது இல்லையா? இதுதான் மாற்றம். கொள்கைக்கு ஒரு கொள்கை வர்றதுதான் மாற்றம். ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சி வலுவா டஃப் காம்படிஷன்ல வளர்ந்து வர்றது தான் ஒரு மாற்றம். இங்க அது எதுவுமே கிடையாது. இவர்கிட்ட டஃப் காம்படிஷன் கிடையாது, புரியுதுங்களா? டஃப் காம்படிஷன்லாம் யாரும் இல்லை, இவர்கிட்ட ஒரு கொள்கையும் இல்லை, ஒரு மாற்றத்தையும் இவர் உண்டாக்க போகிறது கிடையாது. கண்ணு முன்னாடியே ஒரு திமுகவா அதிமுகவா உருவெடுக்கிறார். புது கட்சி அப்படின்னா புது நடைமுறைகளோட புது கொள்கைகளோட வரணும்.
இப்போ புது கொள்கைன்னு சொல்றீங்க. அப்போ நாம் தமிழர் Seeman அவர்கள் வந்து பிரபாகரன் அவர்கள் தான் வந்து முன்னாடி எடுத்துட்டு போறாங்க. பார்த்தீங்கன்னா மறைந்த தலைவர்கள் அவர்கள் யாருன்னா அண்ணா, எம்ஜிஆர் அவர்களை சனியன்னு சொல்றாரு. நம்ம அதெல்லாம் எப்படின்னா அது ஒரு இன்னைக்கு கூட வந்து Edappadi Palanisamy எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சு வராங்க. அது ஒரு எப்படின்னா ஒரு கொச்சையான வார்த்தை தானே அது, மறைந்த தலைவர்கள் அது மாதிரி பேசுறது.
ஐயா, இதெல்லாம் வந்து அரசியல்ல ஒரு சாதாரணமான விடயம். அண்ணா அவர்கள் திகாலேருந்து பிரிஞ்சு வந்த உடனே அண்ணா அவர்களே பெரிய ராமசாமின்னா விமர்சிச்சாரு, குச்சிக்காரனுக்கு பிறந்த பசங்க அப்படின்னாரு. இவர் என்ன பண்ணாரு, அண்ணா அவரு உடனே வந்து அவங்க எழுதி ஓட்டின போஸ்ட்டுகளுக்கு பக்கத்துலலாம் விளக்கு வச்சாரு. அது எப்படி பொருந்தோம், நீ விளக்கு வச்சு நின்றுட்டு இருந்தியாடா அப்படின்ற மாதிரி பொருள் வரும். உடனே அந்த அனைத்து போஸ்ட்டுகளையும் அகட்டினதா அந்த காலத்துல இருந்தவங்கலாம் என் தாத்தாலாம் பேசிட்டு இருக்காங்க. நான் கேட்டு காதில் வாங்கியிருக்கேன். இல்ல அரசியல்ல ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் விமர்சிக்கிறதுக்கு சாதாரணம். நீங்க இதுக்கே எப்படிங்கிறீங்களே, அண்ணா அவர்கள் பேசி முடிஞ்சோடனே கலைஞர் அவர்கள் பல வகையில் விமர்சி, திராவிட நாடு எங்க இருக்குன்னு கேட்டப்ப பாட நாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும் அப்படின்னு இருக்காரு. அது போல ஐயா காமராசர், இல்ல இல்ல இருங்க இருங்க நான் சொல்லிடுறேன்.
இல்லை, நாம் தமிழர் கட்சியில இப்படிதான் பேசுவீங்களா? பாவாடை தூக்கணும் இந்த மாதிரி இப்ப இதுல
ஆஹா அவர் பேசுறாருல, நான் இருங்க. காமராசர் ஐயா வந்து எரும மாடு தோல் அப்படின்னாரு, ராஜாஜியை காக்கா முக்கேன் அப்படின்னாரு. இதெல்லாம் அரசியல்ல ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிக்கிறது மிக சாதாரணமான விடயம். ஐயா செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன பண்ணாரு, எடப்பாடி அவர்கள் என்ன சொன்னாரு, பிச்சைக்காரன் அப்படின்னாரு. இதுக்கெல்லாம் வந்து அப்ப அவர் தாங்க உண்மைதாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்ல மாற்று அரசியலை தேடி தானே நீங்களும் போறீங்க.
அப்ப இவர் வந்து ஐயா செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சாக்கடை தண்ணி எடுத்துன்னு போய் ஊத்துனாரு, அதனால அவர் துப்புரவு பணியாளர் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. அது உண்மைன்னு ஏத்துக்க முடியுமா? இல்ல முரண்பாடான கருத்து வைக்கிறது அது சாதாரணமான விடயம். நீங்க மாற்றமுங்கிறீங்க, எங்க அடிச்சுக்கிறதுக்கு தாங்க அரசியலே. அரசியல்ல இதெல்லாம் சகஜமப்பா, சாதாரணமப்பா.
நானும் பார்க்குறேன். நீங்க சொல்லுங்க, அடிச்சுக்கிறது தான் வந்து அரசியல்னு. சமூக வலைத்தளம்லாம் பார்க்குறேன், தவெகவினர் வந்து ரொம்ப அடிக்கிறாங்க. எப்படின்னா Seeman அவர்கள் வந்து போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. நானும் பார்த்துன்னு தான் இருக்கேன் அதையும்.
அது அதாவது
அதனால்தான் வந்து நான் செந்தமிழ் Seeman அவர்கள் வந்து கதறாரு.
பிரஸ்ல முன்னாடி வந்து அவ்வளோ கதறு கதறாரு, நானும் பார்க்குறேன். அது
ஏன் கதறணும்? அணில் கத்துறது இனிமையா இருக்கும். கதறெல்லாம் கேட்காது. அது அணிலுக்கு எப்படிங்க பேச தெரியும்? கூ கூ கூன்னு கத்தும், அது இனிமையாக தான் இருக்கும். அது எப்படி உங்களுக்கு கதறல்னு சொல்லுவீங்க? அது எப்படி கோவம்னு சொல்லுவீங்க? ஏதாவது உருப்படியாக பேசிட்டு இதில் நாங்கள் சீமானை முரண்படுறோம், இதில் ஐயா Seeman அவர்களுடைய சொன்ன கருத்து இதுலேருந்து நாங்கள் இதில் முரண்படுறோம், அவர் மரங்கள் மாநாடு நடத்துறது தவறு, அவர் ஒன்றுமே இல்லை, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே போட்டு தாக்குறாங்கிறீங்களே, மலைகளின் மாநாடுன்னு போட்டு தாக்குனாலும் அவனை கூப்பிட்டு கேளுங்க, மலைகளின் மாநாடு எதுக்குப்பா நடத்துறாரு, நீங்கள் ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? இல்லை இல்லை நாங்கள் எதிர்க்கிறோம். ஏன் எதிர்க்கிறீங்க? Seeman பண்ணுறதை நாங்கள் எதிர்க்கிறோம். சரி, மலைகளின் மாநாடு நடத்தக்கூடிய தேவை என்ன? அதெல்லாம் தெரியாது. Seeman பண்ணுறோம் நாங்கள் எதிர்க்கிறோம். உங்களுக்கே தெரியும் மலைகளின் மாநாடு Tamilnadu டில் ஏன் நடத்தணும், அதற்கான தேவை இங்கே என்ன இருக்கு, இங்கே மலைகளின் மாநாடு நடத்துறதுக்கான அவசியம் இருக்கா என்கிற தேவைகள்லாம் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது. அதுதான் கொள்கையற்ற அரசியலற்ற தலைவனுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியாது, தொண்டனுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியாது, தலைவனுக்கும் நம்ம கொள்கை என்னன்னு தெரியாது, தொண்டனுக்கும் நம்மளுக்கு கொள்கை என்னன்னு தெரியாது. ஆளாளுக்கு ஒரு பக்கம் கத்திக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
நீங்கள் கொள்கை கொள்கைன்னு சொல்கிறீங்க, நானும் அதை கேட்டுட்டு இருக்கேன். இந்த கட்சியை, நாம் தமிழர் கட்சியை உருவாக்குனது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
சிவந்தி ஆதித்தனார் தான் ஐயா உருவாக்குனாங்க நாம் தமிழர் கட்சியை.
அவருக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள் தெரியுமா அது உங்களுக்கு?
தெரியும். பின்னாடியே அவர் திமுகவில் கொண்டு போய் திமுகவில் போய் சேர்ந்தாருங்கிறதும் தெரியும். நின்று வெற்றி பெற்றாரும்,
திமுக தான், திமுக ஆதரிச்சு தான் அவர் ஜெயிச்சாரு, தெரியுமா? அது தெரியுமா உங்களுக்கு?
அதான் திமுகவில் நின்று வெற்றி பெற்றாருன்னு தெரியும். வரலாறு தெரிஞ்சுதான் உங்களுக்கு அது கொள்கை என்பது வேறு, கட்சி என்பது வேறு.
நீங்க சொல்றதால நானும் கேட்குறேன் இதெல்லாம்.
நீங்க தமிழ் தேசிய, அதாவது தமிழ் தேசியத்தில் பல வகையான தமிழ் தேசியம் இருக்கு. சில பேர் எங்களுக்கு சனநாயக பாதை வேண்டாம், நாங்கள் போராட்ட காலத்தில் கொண்டு போகிறோம் அப்படின்னு சில பேர் இருக்காங்க. தோழர் தமிழரசும் தோழர் கலிபெருமார் போன்ற நபர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த வரலாறு தெரிஞ்சிருக்கும். தெரியலாம் சொல்கிறேன். தமிழ் தேசியத்திற்காக Tamilnadu டில் ஆயுதம் ஏந்தி போராட்டம்லாம் நடத்தியிருக்காங்க, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது சனநாயக பாதையில தமிழ் தேசியத்தை கொண்டு போகணும். அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் அவரே சிவந்தி ஆதித்தனார் சொல்லியிருக்காரு, எடுத்து யாரும் எங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய வருங்கால சங்கதியினர் யார் வேணா எடுத்து நடத்தலாம், நாம் தமிழர் கட்சி நல்லா தானே இருக்கு, இதுல என்ன குறை, நடத்துவோம், தமிழ் தேசியம் என்ற கொள்கையால் நடத்துவோம், தமிழர்களை ஒன்றிணைப்போம், திரட்டுவோம், பெரிய பெருந்திரளா எழுவோம், புது வரலாறு படைப்போம், அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவோம்.
நீங்களும் Seeman மாதிரியே அந்த அடுக்கடுக்கான வரிகள் இதெல்லாம் பார்க்க முடியும் உங்ககிட்டயும். சரி, இப்போ என்னன்னா, இப்போ ஜிஎஸ்டி ரீஃபார்ம் அது வந்து எல்லாரும் ஆதரிக்கிறாங்க, தமிழகத்திலே நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க. ஏன் Seeman அவர்கள் மட்டும் அதை எதிர்க்கிறாரு?
நீங்க அப்படி பார்க்க கூடாது. எல்லாரும் மக்களுக்கு எதிராக இருக்காங்க, இவர் மட்டும் ஆதரவா இருக்காரா அப்படின்னு தான் எல்லாரும் வந்து மத்திய அரசு கூவுறாங்க, இவர் மட்டும் மக்களின் குரலா இருக்காரா அப்படின்னு தான் நீ இந்த விடயத்தில் நீ கேட்கணும். ஏன்னா Seeman அவர்கள் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாள் சுமையா இருக்குன்னு தெரிஞ்சிருக்குல்ல, இவ்வளவு நாள் உன் முதுகுல வச்ச பெரிய பாறாங்கல், மக்கள் இது மூலமா ரொம்ப சிரமப்படுறான்னு தெரியுதுல. அப்ப இவ்வளவு நாளா வேணுட்டே மக்கள் மேல சிரமத்தை திணிக்கிறதுக்கு வரியை வாங்கி புடுங்கி தின்றதுக்கு நீ வச்சுக்கிட்டு இருந்த. நம்ம அப்படி கூட பார்க்க வேண்டாம். இன்னைக்கு முந்தா நேத்து இந்த ஜிஎஸ்டி வரி குறைச்சிருப்பீங்களே, குறைத்த உடனே இப்படி கூட வேண்டாம், சரி இப்படி வச்சுங்க, ஜிஎஸ்டி வரி போடுறாங்கல்ல, அமல்படுத்துறாங்கல்ல, அதுல இருந்து நீங்க எவ்வளோ தோசை சாப்பிட்டீங்க? ஒரு தோராயமா 200 தோசை ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுருப்பீங்களா? இட்லி தோசையில எவ்வளோ ஒரு 5% வச்சுங்களேன். அப்போ 5% வரி ஒரு தோசையிலேருந்து உங்ககிட்ட கொள்ளை அடிச்சிருக்காங்க. இது மாதிரி எவ்வளோ பேர் தோசை சாப்பிட்ருப்பாங்க இந்திய ஒன்றியம் முழுக்க.
கொள்ளடிச்சாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், இவ்வளோ பேர் கொள்ளை அடிச்சிருக்காங்கல்ல, இவ்வளோ பேர்கிட்ட பணம் இவங்க கொடுக்காம அவங்களா அவங்க பாக்கெட்டுக்குள்ளேருந்து எடுத்துக்கிட்டாங்களா? அப்போ நீங்கள் திடீர்னு இறக்குனா அது நீங்கள் கொள்ளையடிச்சதுன்னு ஆகுமா, இல்லைங்க உண்மையிலே சலுகைன்னு ஆகுமா? பேப்பரில் நேற்று செய்தித்தாளில் போடுறாங்க, கார் வாங்கினா இவ்வளோ சேமிப்பு, குழந்தைகள் பயன்படுத்துகிற நாப்கின் வாங்கினா இவ்வளோ சேமிப்பு, 3 சக்கர வாகனம் சேமிப்பு, 2 சக்கர வாகனம் வாங்கினா இவ்வளோ சேமிப்பு. அப்போ இவ்வளோ நாள் அதுக்கு மேலே ஏற்றி வச்சு ஏற்றி வச்சு நீ கொள்ளையடிச்சிருக்க. நம்ம அத்தை வானதி ஸ்ரீனிவாசன் கொஞ்சம் கூட அறிவியல் போயிட்டு மைசூர் பாக் கடையில் போயிட்டு இப்போ எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இறக்கிறீங்க, அது இறக்குனது யார் தெரியுமா? Modi ji. நம்ம அதே தான் போய் கேட்குறோம். அப்போ இதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி போடுறதுக்கு முன்னாடி இவ்வளோ இருந்ததா, ஜிஎஸ்டி போட்டதுக்கப்புறம் இவ்வளோ ஏறிச்சா, அது ஏற்றுனது யாரு? அவங்க என்ன சொல்லுவாங்க, Modi ji போயிட்டு வா அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
இதான் அப்புறம் நானும் கேட்குறேன் என்னன்னா, பகல்காம் தாக்குதல் பார்த்தீங்களா நீங்க?
பகலுக்கு ஆமாம் பார்த்துருங்க, சொல்லுங்க.
ஏன்னா 26 பேர் சாகடிச்சாங்க. யாருன்னா Pakistan ஐ சேர்ந்தவர்கள் சாகடிச்சாங்க நம்மள அன்னைக்கு. அதுக்கப்புறம் போர் நடந்துச்சு தெரியல, அது போர்னு சொல்ல முடியாது, தாக்குதல்.
ம் ம்
தாக்குதல் அப்ப நீங்க வீட்டுல நிம்மதியாக தூங்குனீங்க?
ம் ஆமாம், தூங்கிட்டு தான் இருந்தேன், சொல்லுங்க.
நிம்மதியா தூங்குனீங்களா வீட்டுல? நீங்க அந்த சாப்பிட்டீங்களா, ஒரு ஒரு தோசைக்கு வரி கொடுத்தீங்களா, அதெல்லாம் அங்க வந்து ஆயுதமா வந்து செயல்பட்டுச்சாங்க.
ம்
S-400 அந்த மாதிரி ஆயுதங்கள்லாம் வாங்கி இன்னைக்கு நீங்க நிம்மதியா தூங்குறதுக்கு காரணமே அந்த இதுதான்.
ஓஹோ, அப்ப ஐயா நரேந்திர Modi அவர்கள் 2 பிளேன்ல போறாரு, முன்னாடி ஒரு பிளேனு பின்னாடி ஒரு பிளேன், நடுவில் அவர் போவாரு. அந்த பிளேன்லாம் யாரு? அவங்க அப்பா வாங்கினாரா?
நீங்க இப்ப Seeman அவர்கள் ஃபார்ச்சுனர்ல போறாரு, அவர் சம்பாரிச்சாரா?
இல்ல இல்ல, டீ வித்து வாங்கினாரா?
அதான் பிரதனை கேட்கறேன்னா, Seeman அவர்கள் ஃபார்ச்சுனர்ல போறாரு, அவர் சம்பாரிச்சது எல்லாமே
ஐயா, ஒரு ஃபார்ச்சுனர் கார் என்பது ஒரு நடுத்தர குடும்பம் வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபார்ச்சுனர் கார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஃபார்ச்சுனர் கார் நடத்துற குடும்பத்தை
ஆமா, இப்ப வரைக்கும் எங்க வீட்டாண்டே பல பேர் வச்சிருக்காங்க ஃபார்ச்சுனர் கார், புரியுதுங்களா?
50 லட்சம் வந்து
ஒரு எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ வச்சிருக்கக்கூடிய ஒரு கார், அவங்களாம் நடுத்தர குடும்பம்னு சொல்லிக்கிறாங்க, அவங்களா சொல்லிக்கிறாங்கல்ல. ஒரு திமுக எம்எல்ஏ வச்சிருக்கக்கூடிய ஒரு ஃபார்ச்சுனர் கார். நான் அதே கேட்குறேன், ரோல்ஸ் ராய்ஸ் வரி ஏய்ப்புன்னு ஒரு நடிகர் மேல கேஸ் வந்தது, அப்ப யாரா கேட்டீங்களா?
நீங்க ஓப்பனாவே சொல்லாமே யாருன்னு. என் பயம் அது, அந்த பயம் தான் கேட்கிறேன், அந்த பயமானு கேட்கிறேன்.
ஐயா Vijay அவர்களே கேட்டீங்களா?
அவர் பேரை சொன்னா பயமா இருக்கு அவங்களுக்கு.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து லேண்ட் ரோவர் கார்ல போறாரு, அது யார் ஜாகுவார் கார்ல போறாரு, அது யார் அவங்க கலைஞர் வாங்கி கொடுத்ததா?
இத்தனை ஆண்டு காலமா அவங்க ஆட்சியில இருந்திருக்காங்க,
அப்ப அவ்வளவு நாள் கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு சொல்லுவீங்களா?
நீங்க சொல்லிக்கோங்க.
அப்ப நீ ஐயா இவ்வளவு நாள் ஆட்சி காலத்துல இருந்தாங்க அப்படின்னா, அப்ப இவ்வளவு நாள் ஆட்சி காலத்துல இருந்தாங்கப்பா, கொள்ளையடிச்சாங்கப்பா, அதுல சேர்த்து வாங்கின பணம்ப்பா அப்படின்னு தானே சொல்ல முடியும்.
ஒரு திமுக எம்எல்ஏ ஃபார்ச்சுனர் கார் வாங்குறாரு.
அதுதான் அவங்க ஆட்சியில் இருந்திருக்காங்க.
ஆனா ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஃபார்ச்சுனர் கார் வாங்கினா உங்களுக்கு எல்லாம் எரியுது. ஆனா எம்எல்ஏ வாங்கினா அப்படியா வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறீங்க.
அதான் பிரச்சனை கேட்குறேன்னா, அவங்க ஆட்சியில் இருந்திருக்காங்க, கொள்ளடிச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. இவர் ஆட்சியிலையும் இல்லை, அப்போ மட்டும் கொள்ளடிக்காம எப்படி ஒரு ஃபார்ச்சுன் ஆயிருப்பாரு?
ஐயா உடைச்சா யார் வேணா வாங்கலாம் ஐயா, அது நம்ம இல்லைன்னு சொல்லலை. எனக்கு கூட தான் மதுரையிலேருந்து ஒரு அண்ணாச்சி எடுத்துட்டு வந்து என்னை பார்க்கணுன்னு என்னை தேடி எங்கெங்கேருந்தோ மதுரையிலேருந்து வந்து கடைசியாக என்கிட்ட பேசிட்டு எங்கள் அப்பா ஒரு மூலையை கூப்பிட்டு போயிட்டு பையன் நல்லா பேசுகிறான் இந்தாங்க வச்சிங்க அப்படின்னு 5000 ரூபாய் கையில் எடுத்து கொடுத்துருப்பாங்க. சரி இந்த மாதிரி நல்ல சட்டைலாம் போட்டு வரேனே பா, என்னப்பா நேற்று வரைக்கும் பிச்சைக்காரனா இருந்தேன், நீ என்ன நல்ல சட்டை போட்டு வர நல்ல பேண்ட்டு போட்டு வர அப்படின்னு கேட்டா, ஏப்பா ஒருத்தவங்க கொடுத்தாங்க வாங்கினேன், அதுக்கு இந்த பிச்சைக்காரனா காலத்துக்கும் பிச்சைக்காரனா தான் இருக்குமா, முன்னேறவே கூடாதா? நீங்கள் கேட்குற கேள்வி அப்படி தான் இருக்குது. யாருன்னா கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா யாரா காசு கொடுத்துருப்பாங்க வாங்கிக்கோன்னு வாங்கியிருப்பாங்க. இதில் போய் நீங்கள் வாங்கிட்டீங்க, நேற்று வரைக்கும் நீங்கள் காரில் இல்லை அங்கே நண்டு தானே போயிருந்தேன், இன்னைக்கு எப்படி காரில் போகிறேன்னா நீங்கள் இதுக்கே எப்படிங்கிறீங்களே. நாம் தமிழர் கட்சியில இருந்தார் ஆனால் ராஜீவ்காந்தி அவரெல்லாம் கேட்டால் சொல்லுவாங்க, ஏப்பா அவர் டூ வீலரில் வருவார் பாரு, டூ வீலரில் இருந்தார் திடீர்னு திமுக போய் சேர்ந்தோன்னே எப்படி பொரியல காரில் வராரு, சட்டை போகிறதே கஷ்டம், ஏதோ நல்லா இது போன சட்டை போட்டு வர்றாரு, இப்போ நல்லா காஸ்ட்லி வெள்ளை கலர் கதர் சட்டை போட்டு வராரு, நல்லா பேண்ட் போட்டுன்னு வராரு, நல்லா ஆளே ரிச்சாக மாறிட்டாரு, நல்லா முந்திரி பருப்பு பிஸ்தாலாம் சாப்பிட்றாரு போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் எப்படி வந்தது? ஐயா கலைஞர் அன்பளிப்பு வாங்கி கொடுத்தாரா இல்லை அப்பா ஸ்டாலின் வாங்கி கொடுத்தாரா?
நாம் தமிழர் Seeman அவர்கள் வந்து கூட்டணி வைப்பாரா
கண்டிப்பாக வைப்பாரு. 2026 வைப்பாரு, மக்களோட கூட்டணி வைப்பாரு, இது 100% உறுதி.
மக்கள் கூட?
அவர் நாங்கள் மக்களோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் போயிட்டு நீங்கள் எந்த கட்சியோட கூட்டணி வைப்பீங்க, இந்த உங்கள் டூத் பேஸ்டில் உப்பு இருக்கான்னு போய் எல்லாத்தையும் கேட்கிற மாதிரி நீங்கள் எந்த கட்சியோட கூட்டணி வைப்பீங்க, நீங்கள் எந்த கட்சியோட கூட்டணி வைப்பீங்க, நீங்கள் எந்த கட்சியோட கூட்டணி வைப்பீங்க இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தா அந்த மனுஷன் எத்தனை கட்சி எத்தனை மீடியாட்ட சொல்லுவார், எப்பா அதெல்லாம் வைக்க முடியாது போப்பா அப்படின்னு எத்தனை பேர்கிட்ட சொல்லுவார். ஆனால் நாங்கள் என்ன நாம் தமிழர் ஐயா Seeman அவர்கள் என்ன ஐயா Vijay மாதிரியா கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. இப்போ கொள்வாரும் தயாராகிட்டாங்க. Congress வர்ற மாதிரி இருக்கு, டிடிவி வர்ற மாதிரி இருக்காரு, ஐயா ஓ பன்னீர்செல்வம் வர்ற மாதிரி இருக்காரு, இவங்கெல்லாம் வர்ற மாதிரி தயாராகிட்டாங்க. கூட்ஸும் ரெடி ஆயிடுச்சு, கன்சியூம் பண்ணுறவங்க தயாராகிட்டாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
Udhyanidhi ஸ்டாலின் அவர் சொல்லிட்டாரு, கை வந்து எங்கேயும் போகாது, கை வந்து நம்மகிட்டே தான் இருக்கும்.
என்ன கை?
Congress
ஆமாம், அவங்ககிட்ட கை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நிச்சயமாக இருக்கும், அது உறுதி. எப்படின்னா நிறைய கை வச்சுருக்காங்க, ரொம்ப அழுக்கு கை மாதிரி, அது ரொம்ப பெரிய வெயிட்டான கை. ஏன்னா தம்பி தம்பி நேற்று கட்சி ஆரம்பிச்சிங்களா, இங்கே வாங்க இங்கே வாங்க, எங்கள் கூட கூட்டணி சேர்ந்து நில்லுங்க, தம்பி நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சிங்களா, இங்கே வாங்க இங்கே வாங்க, அப்பா கூட கூட்டணி சேர்ந்தீங்க அப்படின்னு எல்லார் கையும் பிடிச்சி 21 கூட்டணி வைப்பாங்கன்னா அப்போ அது எவ்வளோ பெரிய கையாக இருக்குங்கிறத நீங்களா பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
இப்போ 2026 நீங்கள் ஜெயிக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ அவ்வளோ பெரிய கூட்டணி இருக்கனால
ஆஹா, அனுமான் மாலை, அதாவது அளவுக்கு மீறினா அமுதமும் நஞ்சாகும்னுவாங்கல்ல, இவர் அனுமான் மாலை விட கூட்டணி பெருசா வச்சா எப்படி வெற்றி பெற முடியும்? கூட்டணிங்கிறது ஒரு அளவுக்கு இருக்கணும், சர்க்கரை ஒரு அளவுக்கு போட்டு குடிக்கணும். ரொம்ப அளவுக்கு போட்டு அளவுக்கு அதிகமாக சர்க்கரை போட்டு குடிச்சா சர்க்கரை நோய் தான் வரும். இவங்க அளவுக்கு அதிகமாக கூட்டணி வைக்கிறாங்க, கூட்டணி நோய் வந்துட போது அப்புறம் வெற்றி பெற முடியாமல் போயிடும்.
அதனால ஐயா மு க அப்பா அவர்களுக்கு ஒரு மகனான ஒரு நான் சிறந்த ஆலோசனை சொல்ற, கூட்டணி அதிகமாக்காதீங்க, கம்மியா வச்சு ஐயா Seeman அவர்கள் கேட்குறாருல, தைரியமா இருந்தா வந்து நில்லு, 8.5% நான் வச்சிருக்கேன், நீ 8 வாங்கிடு அப்படிங்கிறாருல, அந்த மாதிரி தைரியமா வந்து ஐயா நிற்க சொல்லுங்க, அப்பாவை நிற்க சொல்லுங்க.
நீ தவெக தலைவர் Vijay அவர்கள் வந்து தம்பி தம்பின்னு சொல்றீங்க, திடீர்னு பார்த்தா சனியன்னு சொல்றீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனம்.
அவரு சனியன் சக்கடை அப்படின்னாருல, அதனால அவரை சனியன் சக்கடை என்று நாங்கள் போட்டுருச்சு.
தாவிக்காவினரே பரவாயில்ல, எவ்வளோ இங்கிலீஷ் பீஸ் வேணாண்டி ஹிந்தி பீஸ்ன்னு சொன்னார்ல, அது அவரே பரவாயில்ல நீங்க பேசுனதுக்கு.
அப்படி கிடையாது ஐயா. நான் கூட சொன்னேன், அண்ணன் Vijay அவர்கள் வரட்டும், சிறப்பு, அவரும் களம் காணட்டும், இது சனநாயக நாடு, யார் வேணா வரலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா எப்படி எப்படி சொன்னோம்னு பார்த்தீங்கன்னா, அவர் தமிழ் தேசிய கோட்பாடை எடுத்து செயல்படுவார் அப்படிங்கிறது தான் நான் நினைச்சது. ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளாக தான் நினைச்சோம். ஏன்னா தமிழ் தேசிய புதுசாகன்றனால எது உண்மைங்கிறத உணர்வார், தமிழ் தேசிய கோட்பாடை தான் எடுத்து செயல்படுவார் அப்படிங்கிற எல்லாருமே நினைச்சோம். ஆனால் கடைசியில தமிழ் தேசியமும் இல்லை, திராவிடமும் இல்லை, நான் நானாவும் இல்லை, நான் அவனாவும் இருக்க முடியல, நான் யாரோ அவன் யாருன்ற மாதிரி ஆக்கி விட்டுனேன் அப்படிங்கிற மாதிரி அவராக ஏதோ ஒரு அரசியல் பண்ண ஆரம்பிச்சார். சரி ஓஞ்சி போ சனியனே அப்படிங்கிற மாதிரி விட்டாச்சு.
அப்படியே நீங்க சொல்றீங்க, நான் எனக்கு நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது, எவனையும் தூங்க விட மாட்டேன், அப்புறம் ஏன் சொல்லணும்?
ஆமா, எனக்கு நைட்டு இந்த நாங்களை வென்று விடணும், இந்த இனத்தை வந்து எப்படியாவது வென்று இவங்களுக்கு ஒரு நல்ல வழி காமிக்கணும்.
ஓ, நைட்டு ஃபுல்லாக யோசிச்சுட்டே இருக்குது அதை பற்றி. அப்படியே
அவன் ஒரே நைட்ல ஒபாமா நாங்கள் சிந்திக்கிறோம். என்ன இதுக்கே எப்படி இருக்கிறீங்களே? ஐயா ஸ்டாலின் சொன்னாரு, மத்தளத்தின் இரு பக்கத்தில் அடி வாங்குவது போல் இருக்கிறது, இரவு படுத்தால் தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு போட்டிருந்தாருல. நம்ம போட்டு தூக்க மாத்திரை போட்டு தூங்கு, சூப்பராக தூக்கம் வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது போலதான் நம்ம சொல்றோம். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு நாங்களாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இவங்களெல்லாம் எப்படி திருத்துறது? ஏன்னா இவ்வளோ 36 லட்சம் பேர் திருந்தி வந்திருக்காங்க, தமிழர்களா தன்னை உணர்ந்திருக்காங்க. இவ்வளோ அரசியல் இருக்கு, இங்கே சாதி மத அரசியல் இருக்கு, 200 ரூபா அரசியல் இருக்கு, கோட்டர் கோழி பிரியாணி அரசியல் இருக்கு, இவங்க கொடுக்கக்கூடிய குக்கருக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் அலைஞ்சி அலைஞ்சி வாங்கக்கூடிய ஒரு அரசியல் இருக்கு. இவ்வளோ அரசியல்களையும் மீறி 36 லட்சம் பேரை ஒன்றிணைச்சிட்டோம். இன்னும் இருக்கக்கூடிய 7 கோடி பேரை எப்படி ஒன்றிணைக்கிறது? அது வந்து ஒரு பெரிய சந்தேகம். அதெல்லாம் இணைக்கணும், ஒன்னோட ஒன்று இணைச்சு தமிழனை தமிழனா உணர வச்சு தமிழ் தேசிய கோட்பாடை மனதளவில் ஏற்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேசுறது.
நீங்க இப்படி சொல்றீங்க எல்லாருமே வரணும் ஒன்றா வரணும்னு. எங்க கட்சியில் இருக்கவங்க பாதி பேர் போயிட்டு தானே இருக்காங்க,
ஐயா, எது ஆதாரம் சரியான போதுமான ஆதாரம் வச்சுக்கிங்களா?
யாரும் போலன்னு சொல்றீங்களா நீங்க?
இல்லை குண்டோடு விலங்குகள், குண்டோடு நாய் குண்டோடு விளங்குனாங்களா, இல்லை சிங்க குண்டோடு விளங்குனாங்களா?
காளியம்மாள் முக்கியமான பேச்சாளர், உங்க நாம் தமிழர் கட்சியில வந்து காளியம்மாள் முக்கியமான பேச்சாளர். இப்போ நீங்க காந்தி சொல்றீங்க, ராஜீவ்காந்தி அவரும் முக்கியமான பேச்சாளர் தான், இவங்களும் முக்கியமான பேச்சாளர் தானே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. ஏன்னா இது வந்து ஒரு பண்டமாட்டு முறை மாதிரி. இவங்க அந்த கட்சியிலேருந்து வருவாங்க, அவங்க இந்த கட்சியிலேருந்து போவாங்க. இதுக்கே அப்படிங்கிறீங்களே.
உங்க கட்சிக்கு யாரும் வெளில இருந்து வந்த மாதிரியே தெரியலையே, எல்லாம் அங்கிருந்து தானே வெளில போறாங்களே.
வாட்ஸ்அப் குழுலாம் நிறைய வருது ஐயா. நம்ம முந்தா நேற்று கூட ஒரு அண்ணன் பாருங்க, நான் TVKலேருந்து வந்திருக்கேன், அனைத்து நாம் தமிழர்களுக்கும் வணக்கம்னு பேசியிருக்காரு. உணர்றவங்க சரியான, அதான் நான் சொல்றேனே, இந்த அவர் பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய ரசிகர் கூட்டம் அரசியல் மையப்படும் போது அவங்களுக்கென்று ஒரு தெளிவு உருவாகும் போது கண்டிப்பா அவங்க கை காமிக்கிற கொள்கை, அவங்க கண்ணு பார்க்குற கொள்கை தமிழ் தேசியமா மட்டும்தான் இருக்கும்.
ஏன்னா தமிழர் மீள தமிழரால ஒரு வழி இருக்கு அப்படின்னா அது கடைசி அரசியல் வழி தமிழ் தேசியம். அதை வென்றெடுக்காம நாங்கள் ஓய போறது இல்லை, அவங்கள மீட்டெடுக்காமலும் நாங்கள் ஓய போறது இல்லை. கண்டிப்பா அவங்கள மீட்டெடுப்போம், இந்த இனத்தை இந்த நாட்டை வென்றெடுப்போம். அப்போ ஒரு நல்ல அரசியலை உண்டாக்குவோம். எங்களுக்கு பின்னாடி வரவங்களுக்கும் அவங்க நல்லா வாழறதுக்கான வளங்களையும் அந்த மண்ணையும் உருவாக்கி வச்சு தான் இங்கேருந்து நாங்கள் ஓய்வோமே தவிர அது வரைக்கும் நாங்கள் ஓயிறதா இல்லை. 1000 பேர் 1000 விமர்சனம் தெரிவிக்கிட்டோம், அடிச்சு ஒடுக்கிட்டு போயிட்டே தான் இருக்க போகிறோம். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு.
உங்கள் பொன்னான கருத்துக்களை இளைய பாரதம் பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றிண்ணா.